அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 770வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள் இதை தொகுத்து சொல்றார். என்ன தொகுத்து சொல்றார்னா, எல்லாம் சரிப்பா, நெடுங்காலமாக வீரம் பொருந்திய படை வீரர்கள் ஏராளமாக உன் படையிலே இருக்கிறார்கள். அது ஒரு பெரிய வலிமைதான், அது ஒன்றும் பெரிய ஆற்றல் தான். ஒரு படைக்கு வலிமை பொருந்திய வீரர்கள் அது நெடுங்காலமாக தொடர்ந்து அந்த படையிலே நிலைத்திருக்கிறார்கள் படை வீரர்கள், அது அந்த படைக்கு சிறப்பு. ஆனா தகுந்த தலைமை இல்லாவிட்டால், தலைமை தாங்கக்கூடிய தளபதிகள் படைத்தலைவர்கள் இல்லாவிட்டால் அந்த படையை எப்படி வழிநடத்த முடியும்? படைத்தலைவர் தான் தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் யுக்தியினாலும் மூளை சிறப்பினாலும் பகைவர்களுடைய நடவடிக்கைகளை அவருடைய இயக்கங்களை கண்டறிந்து அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிப்பார்கள். இப்படி போ, அப்படி போ, தாக்கு, பதுங்கு, பின்வாங்கு, மீண்டும் பொருள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்ப தலைவர்கள் இல்லைன்னா அந்த படை என்ன ஆகும்? அவ்வளவுதான். அதுல படையினால எந்த பயனும் இல்லை. நிலை மக்கள், நிலை மக்கள் என்றால் நிலையாக தொடர்ந்து இருக்கக்கூடிய படை வீரர்கள். சால மிகுதியாக உடைத்தெனினும் பெற்றிருந்தாலும், அதாவது வழி வழியாக வீரம் பொருந்திய படை வீரர்களை ஏராளமாக மிகுதியாக ஒரு படை பெற்றிருந்தாலும் சரி, தானை அந்த படைக்கு தலைமக்கள் இல்வழியில், தலைமக்கள் என்றால் தலைமை தாங்கக்கூடிய வீரர்கள், தலைமை தாங்கக்கூடிய படை தலைவர்கள். அது இல்லை என்றால் அந்த படையை சிறப்பாக வழிநடத்த முடியாது. சிறப்பாக வழிநடத்தவில்லை என்றால் போரிலே வெற்றி பெற முடியாது. எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். இல் வழி இல்லாத போது இல் வெற்றி என்பது கிடையாது. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though an army may have a large number of soldiers steady in fight, it cannot last it has no generals. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.